அன்பு மாணவ செல்வங்களுக்கும் அறிவார்ந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் kalvivithaigal மற்றும் தமிழ் விதையின் கனிவான வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்புக்கு தேவையான ஒரு காணொலி, எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்திற்கு தேவையான ஒரு காணொலி. அது என்ன காணொலி அப்படின்னு நீங்க பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் kalvivithaigal இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் அழுத்துங்க, அதில் ஆளுங்கன்னு வரும், அந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் டெய்லி போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே, நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த எட்டாம் வகுப்புக்கு தேவையான ஒரு காணொலி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாதிரி முலாண்டு தேர்வு வினாத்தாளை தான் வெளியிட்டிருக்கிறோம். அந்த வினாத்தாளை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 1 மார்க்கு சூஸ் the best ஆன்சராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 5 வந்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 பொறுத்துக. அடுத்து பார்த்தீங்கன்னா மனப்பாட செயல், செயல் 1, திருக்குறள் 1, மொத்தம் அதுக்கு 5 மார்க்கு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 2 மார்க் கொஸ்டின்ஸு, ஏதேனும் 5 வினாக்களுக்கு விடையளிக்கணும். இலக்கணம் சார்ந்த 2 மார்க் கொஸ்டின்ஸு, இதுக்கு 4 கேள்விக்கு பதில் எழுதணும், 30ல இருந்து 35 வரைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 மார்க் கொஸ்டின், சிறுவினால 3 கேள்வி எழுதினா போதும். அடுத்து பார்த்தீங்கன்னா பகுதி 4ல் 5 மார்க் கொஸ்டின்ஸு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதில் எல்லாமே கலந்து வரும். 8 மார்க் கேள்வி 47, 48, 49. ஸோ நம்மளுடைய வினாத்தாள், மாதிரி வினாத்தாள் இதுதான். இந்த வினாத்தாள் உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் பிடிஎஃப்னு போடுங்க. உங்களுக்கு வந்து பிடிஎஃப் லிங்க் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்த அனைத்து நல்லவங்களுக்கும் மீண்டும் மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை இத்தோடு நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் விதை மற்றும் kalvivithaigal வலைதளம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.